எல்லோருக்கும் காலை வணக்கம். எல்லாமே ஈஸி தான், எல்லாமே கஷ்டம்தான். எல்லா வேலைக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழகும்போது அதுக்குள்ளே இருக்கிற ஒரு ஈஸியான வேலை நமக்கு புரிய ஆரம்பிச்சிரும். உதாரணத்துக்கு நம்ம நீச்சல் அடித்து பழகணும் அப்படின்னா முதல்ல தண்ணிக்குள்ளே ஓட தண்ணியிலேயாவது முத இறங்கணும். எடுத்த உடனே நான் கடலில் தான் நீச்சல் அடிப்பேன் அப்படின்னா ஆளாக நம்மளை உள்ளே இழுத்துட்டு போயிடும். அதை மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பிக்கிறது சின்ன சின்ன விஷயமாக ஆரம்பிக்கணும். நான் எடுத்த உடனே உச்சத்துக்கு தான் போவோம் அப்படின்னா பல சிக்கலுக்கு ஆளாயிருவோம். அங்கே பார்க்கலாம், நம்ம பின்னால் இந்த பக்கமாக மிஷின் நிற்கி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வய விளைஞ்சி தரையோட தரையாக படுத்து கிடக்கு. பதினஞ்சு வருஷம் அனுபவம் ஆனாலுமே பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாலேயே அறுக்கலாம், வழி தடம் இல்லை. படிப்படியாக தான் நம்மளும் பழகி இருக்கோம். இருந்தாலும் பல சிக்கல்கள் விவசாயத்துக்குள்ளே எக்கச்சக்கமான சிக்கல் இருக்குது. இடியாப்ப சிக்கல் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. பழகிக்கிட்டே இருக்கிறோம். எந்த சூழ்நிலையிலையும் விடமாட்டோம். ஏன்னா பழகுன தொழில் என்றைக்கினாலும் கை கொடுக்கும். இது இல்லாமல் நம்ம வேறு வேலையும் பார்க்குறோம். முழு நேர விவசாயம் பண்ணலை. அதுக்காக நல்ல வேலையில் இருக்கிறவங்கள நிறைய வீடியோ விவசாய வீடியோ வருதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சீக்கிரமாக இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்துடக்கூடாது. நிறைய பழகணும், நிறைய பணம் தேவை. இங்கே முதலீடெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டம்தான். படிப்படியாக முன்னேறணும் அப்படின்னு ஸ்டார்டிங்கில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிங்கனாலே போதும். ஒரு சென்டில் ஆரம்பிக்கலாம், ரெண்டு சென்டில் ஆரம்பிக்கலாம், அடுத்து நூறு சென்டு ஒரு ஏக்கர் அப்படின்னு போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிறைய அனுபவம் அதுக்குள்ளேருந்து நமக்கு கிடைக்கும். இல்லை நான் எடுத்த உடனே ஒரு ஏக்கர் தான் விவசாயம் பண்ணுவோம்னாலும் சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். நம்ம சொந்த நிலத்தில் பண்ணாலும் சரி, வாடகைக்கு குத்தகைக்கு வாங்கி பண்ணாலும் சரி, கொஞ்சம் பொறுமை முக்கியம். கொஞ்சம் இல்லை, ரொம்ப பொறுமை விவசாயத்தில். இங்கே எல்லாம் விளைஞ்சே இருந்தாலும் தடம் இல்லை. காரணம் நமக்கு பின்னால் கிழங்கு இருக்குது. கிழங்கு மேலே வண்டி வந்தால் சிக்கலாயிரும். பார்க்கலாம்னா வரலாம், இருந்தாலும் வழி தடமாக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு சிக்கல். அடுத்து அந்த கிழங்கு ஃபுல்லாகவே சேதாரமாயிரும். நம்ம சூழ்நிலைக்காக யாரையும் குறையும் சொல்லக்கூடாது. நம்ம லாபப்படுறதுக்கு அவங்க நஷ்டப்படவும் மாட்டாங்க. அதுதான் உண்மை. நிறைய இருக்குது சிக்கல்கள். நமக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் டைம் இருக்குது. அந்த பக்கமாக வழித்தடம் இந்த வழியாக வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் இயற்கை காத்துக்கிட்டு இருக்காது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வானவில் இருக்குது, மழை வர்றதுக்கு அறிகுறி. அந்த பக்கம் சூரிய வெளிச்சம் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படி விவசாயத்தில் நிறைய இயற்கை நம்மளை கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்ப பேரிடர் பண்ணும். அதையெல்லாம் தாங்கும் மனப்பக்குவம் பணப்பக்குவம் இல்லை அப்படின்னா சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். பொறுமை ரொம்ப முக்கியம் எல்லா.